Welcome to Teenager Vlogs.
கேட்கல.
Welcome to Teenager Vlogs. Welcome to Teenager Vlogs.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒரு ஜாம் கடை, ஈரோட்லேயே ஃபேமஸான கடை. அந்த கடை என்னன்னு நாங்கள் சொல்ல விரும்பல, பட் லொக்கேஷன் வேணால் உங்களுக்கு சொல்கிறோம். அதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணி வந்துருங்க.
அப்படிலாம் இல்லைங்க, இங்கே தாங்க வந்திருக்கோம். கடையை பாருங்க.
கடையை காமிச்சிட்டேன். சீக்கிரட்டாக இருக்கணும்னு நினச்சேன், சர்ப்ரைஸாக இருக்கணும்னு நினச்சேன். இந்த கடை
என்ன சர்ப்ரைஸ் வந்தாச்சு? என்ன சர்ப்ரைஸ்?
4 பன் ஆர்டர் பண்ணிட்டு இருந்தேன்.
அதான் என்ன
பால்கோவா, குலாப் ஜாம், சீஸ் சிக்கன், அப்புறம் அது
எது
ஸ்பெஷலாக
அதுனா இதுவா இதுவா இதுவா?
அதுக்கு ஒரு அதுக்கெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியும், எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும் அது என்னன்னு. அது சொல்ல முடியல என்னால். ஏன்னா வீடியோவில் நிறையா பேர் பார்ப்பாங்க, குழந்தைங்களாம் நம்ம வீடியோலாம்.
சரி வாங்க வாங்க, நாம டைம் ஆயிடுச்சு. வாங்க. சி டைம் ஆகல, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க. சி
சாப்பாடு சாப்பிடுவோமா? வாங்க, அண்ணன் மேக் பண்ணுறதை உங்களுக்கு காட்டுறோம்.
காய்ஸ், இது பால் பன்.
பால் பண்ணா கரெக்டாக சொல்லு.
ஆமாம், பால் பன்.
இது பால் பண்ணில் பால்கோவா பன் அப்படிம்பாங்க.
பால்கோவா பன்.
இது பாருங்களேன் எப்படி அருமையாக இருக்குன்னு. வாங்க ஒரு டேஸ்ட் பண்ணுவோம் கடையில் பன் எப்படி இருக்குன்னு. எங்கடா விற்க முடியல.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. இனிமே கத்தி கேட்டா காரி துப்புவாங்களே.
சரி ஓகேங்க, இது வேலைக்காகாது இல்லைங்க.
அவன் நல்லாவே அறுக்கல.
அவனா
அவன் அப்புறம் அப்புறம்
அவன் வேணுமா? அவன் யாரா அவன் கடை வச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
எப்படி நீ டேஸ்ட் பண்ணி சொல்லு, எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? பயங்கரமா இருக்கா? டயங்கரமா இல்ல பயங்கரமா இல்ல அது ஒரு டயங்கரமா
இது வந்து எப்படி இருக்குன்னா
இல்ல டயங்கர டயங்கரமா டயங்கர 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 டயங்கரமா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அடிபுளி ஆட்டம், அடிபுளி ஆட்டமா இருக்கு டேஸ்ட்.
சாப்பிட்டியா?
என்ன என் தம்பி சாப்பிடலன்னா கண்ணு வச்சிருவோம், வயிறு வலிக்கும் ப்ரோ.
போதும் சொல்லு.
சரி எல்லாரும் சாப்பிட்டா இன்னொருத்தர் பாவம் கேமராமேன் இருந்தாங்க.
விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
இவங்க ஒரு பண்ணையே காலி பண்ணிட்டான் அவன். டேஸ்ட் எப்படி இருக்கு இப்போ உங்க ரிவ்யூ என்ன டேஸ்ட்?
சூப்பரா இருக்கு. இல்லை ஆனால் கொஞ்சம்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இதுல வந்து உண்மை உண்மை உண்மையை மட்டும் தான் சொல்லுவோம். இதுல வந்துட்டு கொஞ்சம் இந்த கருகு போற மாதிரி இல்லையா?
இல்ல அது ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட் தரணும்னு அவர் கருக வச்சு தராரு அப்படின்னு நாங்கள் நினச்சிப்போம்.
நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம்
ஓகே தாங்க, நல்லா தான் இருக்கு. இப்போ வந்து அடுத்து என்ன ட்ரை பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேர் என்ன
Gulab jam, gulab jam bun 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 gulab jam bun.
தெரியல, நானே சொல்லிடுறேன். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா குலோப் Jam பன் தான் இப்போ ட்ரை பண்ண போகிறோம். இந்தா.
இல்லை நீ சாப்பிடு.
ஓ, உனக்கு கொடுப்பேன்னு வேறு நினச்சிட்டு இருந்தியா? சும்மா பார்க்குறியா? அவ்வளோதான்.
இது எனக்கு வந்து பிடிக்கல. உண்மையாக சொல்ல போனால் உண்மையாலுமே எனக்கு பிடிக்கல தான்.
ஆ?
எப்படி ரிவ்யூ, ஹானஸ்ட் ரிவ்யூ கொடுங்க.
ஆமாம்,
எனக்கு பிடிக்கலன்னு கஷ்டம், உனக்கு பிடிக்காம இருக்கக்கூடாது.
ஆமாம், இது கொஞ்சம் எல்லாம் வந்து ஈரோட்டில் வந்துட்டு ரொம்ப பெங்களூர்ல இருந்து ஈரோட்டில்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
கொஞ்சம்
நீங்க பெங்களூர்காரா அப்ப?
பெங்களூர்ல.
சரி ஓகே, அடுத்தது ட்ரை பண்ணுவோம்.
பெங்களூர்லாம் இருந்தா யாரும் அவ்வளோ பார்க்க மாட்டாங்க.
இந்தாங்க.
ஈரோட்டில்
இது வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு ஃபேவரட்டாக இருக்கும். என்னன்னு சொல்லு புடிச்சா.
என்னவா இருக்கும்?
இது காட்டிட்டே அப்புறம் போய் காட்டு.
எது? இல்ல இல்ல, நீ சொல்லு, என்னன்னு சொல்லு.
இது தெரியலையே, சாக்லேட்டா?
தெரியல. கேர்ள்ஸுக்கு ஃபேவரட் டார்க் சாக்லேட் தான் இப்போ சாப்பிட போகிறோம்.
டார்க் சாக்லேட். கேர்ள்ஸ் யாருக்கு சாக்லேட் பிடிக்குமா?
ஏங்க கேர்ள்ஸ் எல்லாருமே பாருங்க, லவ் பண்றியா, லவ் பண்ணா உனக்கு தெரியும். ப்ரோலாம் லவ் பண்ணுவாரு, அவருக்கு தெரியும் என்னன்னு. ஓகே, இப்போ வாங்க நம்ம இதை ட்ரை பண்ணுவோம். எடுத்து சாப்பிடு.
அன்பா ஊட்டி விடுவான்னு நினைச்சா எடுத்து சாப்பிடுவது.
என் தம்பிங்க தான் என் மாப்பிள்ளை. ஓகேங்களா? என்ன கேமராமேன் பாவம் கேமரா பிடிச்சிட்டு இருக்கோம். நல்லா பொழக்குன்னு வாயை பொழந்து வாங்கிட்டோம். இப்போ அடுத்து எனக்கு ரொம்ப ரொம்ப இதான் பிடிக்கும். வாங்க.
இன்னும் இருக்கா? முடியலையா?
இன்னும் முடியல, இதுக்கப்புறம் தான் ஆரம்பமே. நம்ம பேச்சுலர்ஸ் vlogல ஃபர்ஸ்ட் சீசன் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ என்ன சாப்பிட போகிறோம் பார்த்தீங்கன்னா, what is this?
அதான் ஏய் இப்போ சாப்பிட்டது தானே இது, இல்லையா?
இது வந்து இந்த கடையிலேயே இதான் காஸ்ட்லியானது.
சரி, பேசிக்கிட்டே இருக்காது, சாப்பிடு சாப்பிடு.
இல்லை இல்லை, சொல்லிடலாம், மக்களுக்கு சொல்லிடணும்ல.
ஆ சரி சரி.
நம்ம யூஸ் சொல்லாமல் யாருக்கு சொல்ல போகிறோம்? இந்த கடையிலேயே இதான் வந்து chicken, cheese chicken butter jam, butter jam நெய், cheese chicken bun jam, bun jam நெய். இதுக்கு பேர் என்ன?
பஞ்சாம்.
பன் ஜாம்லாம் இல்லைங்க, இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் ப்ளஸ் சிக்கன் எல்லாம் ஆட் பண்ணி கொடுக்குறாங்க.
இப்போ
என்ன பாய் பேசிகிட்டு இருக்கும்போது சாப்பிட்றான் பார்த்தீங்களா?
சிக்கன் மாதிரி இருக்குது இது. சும்மா பேசிக்கிட்டே இருக்கோம், சாப்பிடணும்.
இப்போ நீங்கள் அதுக்கு தான் வந்திருக்கீங்க.
ஏ சிக்கன் மாதிரி இருக்குடா இன்னைக்கு சிக்கனு இருக்குது வீட்டில் சிக்கன்.
ஏங்க இது சிக்கன் தான்டா, இது சிக்கன் தான், இது சிக்கன் தான், சிக்கன் மாதிரி தான் இருக்கும். ஓகே,
சரி கைஸ், ரொம்ப ரொம்ப இதில் பிடிச்சது என்ன?
எனக்கா? எனக்கு ஸ்வீட்டுன்னு போகும்போது பால்கோவா தான் பிடிச்சிருக்கு.
ரொம்ப ரொம்ப
உனக்கு?
எனக்கு சாக்லேட், சாக்லேட் பன்.
ஓகே, கேர்ள்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் இங்கே இருக்குது, மறக்காமல் வந்து சாப்பிடுங்க. பாய்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒயின் ஷாப் போனீங்கன்னா இப்படி அப்படியே அண்ணன் கடைக்கு வந்தீங்கன்னா சைடிஷ், தரமான சைடிஷ் உங்களுக்கு பிடிச்சிக்கலாம்.
ஆமாம்,
இங்கே பாருங்க, சிக்கன்லாம் வச்சு அண்ணன் சூப்பராக தராரு.
அப்படியே ஊறுகாய் ஒன்று வாங்கிட்டு வந்துருங்க.
இது தவறு, இதுதான் தவறு.
என்ன தவறு?
ஊறுகாய் வாங்கிட்டு வந்தா அப்ப இங்கேயே சரக்கு அடிப்பாங்க.
ஊருக்கு எவ்வளோ பெரிய கிங்கு தெரியுமா? 5 ரூபா, வெறும் 5 ரூபா கொடுத்தா போதும், எதுவுமே தேவையில்லை.
அப்படின்னா
ஊறுகாய் அடிச்சா அப்படியே அடி அடி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
டெய்லியும் அப்ப அப்படிதான் சரக்கு அடிச்சிட்டு இருக்கேன் வீட்டுக்கு தெரியாம.
அந்த மாதிரி பையன் நான் இல்லை, சொல்றேன் சும்மா.
சொல்றேன் இல்லை, இவனுக்கு தெரிஞ்சிருக்கு சொல்றான், அவ்வளவுதான். ஓகே, தெரிஞ்சிருக்கு சொல்றேன்.
இல்லை சொல்றேன், தெரியும்னு சொல்றேன்.
சரி ஓகேங்க, நம்ம வள வளன்னு கொல கொலன்னு பேச வேணாம். அடுத்த கடைக்கு இப்ப போகணும், அதனால இங்க சாப்பிட்டு இந்த வீடியோ முடிச்சிருவோமா?
முடிப்போமா தெரில பார்க்கலாம். என்ன ஒரு பிளானும் இல்லை, ஒன்றும் இல்லாமல் நாங்களே எடுத்துட்டு இருக்கோம். ஜெர்சி வாங்க முடியல,
ஓகே பாய் பாய் சொல்லிருங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோதான். போ பாயெல்லாம் வேணும்டா.
ரீடேக்கா?
அப்புறம்
அப்புறம் இன்னைக்கு நைட் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் கிளம்புறோம்.
கிளம்பலாம்.
கிளம்பலாம், சும்மா அடிச்சு விடுங்க விழுப்புரம் எதுக்குன்னு எல்லாம் உங்ககிட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எதுக்குன்னு.
விழுப்புரமா எதுக்கு? அவ்வளோதான் கைஸ், வீடியோ முடிஞ்சிருச்சு. இதோட எண்டிங் அவ்வளோதான். என்ன பிளானுமே இல்லை, வீடியோவே இல்லாதனால இது எடுத்தாச்சு எடுத்தோம், ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அடுத்த வீடியோ பெரிய ட்ரிப்பாக ஒன்று இருக்கும். பாய்.